பால்காரர் பால் அளந்து ஊற்றினார். வழக்கம் போல் கொசுறு என்றபடி கிண்ணத்தை நீட்டிக்கொண்டு நின்றார் தேவநாதன். பால்காரர் கொஞ்சம் கொசுறு பால் ஊற்றியதும் வீட்டுக்குள் செல்வதற்குள் ஐயா என்று எதிரில் வந்து நின்றான் ஒரு பிச்சைக்காரன். அவனை அலட்சியமாக பார்த்தபடி, கை கால் எல்லாம் நல்லா தானே இருக்கு, இப்படி பிச்சை எடுக்க வெக்கமா இல்ல என்றபடி வீட்டுக்குள் சென்றார். அடுத்த நிமிடம் சட்டை போட்டுக்கொண்டு திரும்பி வந்த தேவநாதன் கடைத்தெருவிற்கு கிளம்பினார். போகிற வழியில் செருப்பு கடையில் அறுபட்ட செருப்பை தைத்து கொண்டார். அங்கிருந்து புறப்பட்டு காய்கறி கடைக்கு சென்றார். அதன் பிறகு காஃபி பொடி அரைக்கும் கடை. அந்த கடையில் இருந்த நாளிதழை எடுத்து வாசித்தார். திரும்பும்போது கோவில் வாசலில் ஒரு பூக்கடை முன் செருப்பை விட்டுவிட்டு கோவிலுக்குள் போய்விட்டு வந்தார். தன்னை பிச்சைக்காரன் பின்தொடர்வதை பார்த்தார். பிச்சை எடுக்கிறது கேவலமா தெரியல என்று மீண்டும் முகம் சுழித்து பேசினார். இப்போது பிச்சைக்காரன் வாய் திறந்தான். ஐயா, பால்காரர்கிட்ட பால் கொசுறு கேட்டு வாங்கினீங்க. செருப்பு கடைக்காரர் கேட்ட கூலிய குறைச்சு கொடுத்தீங்க. காய்கறி கடையில ஓசியில கருவேப்பிலை கேட்டு வாங்கினீங்க. செருப்பை பாதுகாப்பகத்தில் விடாம பூக்கார அம்மா கிட்ட விட்டுட்டு கோவிலுக்கு போனீங்க. காஃபி தூள் கடையில ஓசி பேப்பர் படிச்சீங்க. இதெல்லாம் உங்களுக்கு பிச்சையா தெரியலையா சாமி? சொல்லிவிட்டு விறுவிறுவென்று போய்விட்டான். ஈ என இரத்தல் இழிந்தன்று, அதனெதிர் ஈயேன் என்றல் அதனினும் இழிந்தன்று என்று எப்போதோ படித்த புறநானூற்று பாடல் வரிகளுக்கு இப்போது பொருள் புரிந்தது தேவநாதனுக்கு.